எதிர் வீட்டில் சுப்பிரபாதம் ஆரம்பமாயிற்று. இனி தூங்க முடியாது என சோம்பலாக எழுந்து அமர்ந்தேன். உட்கார்ந்தவாறே திரும்பி எதிர் வீட்டு ஜன்னலை கண்டேன். எதிர் வீட்டிலுள்ள கணவர் மனைவியின் அலறும் குரலையும் கத்தலையும் கேட்டு கேட்டு துருபிடித்து போயிருந்த ஜன்னல் கம்பிகள். விஷயம் இதுதான். எனது எதிர் வீட்டுக்காரரின் மனைவி மாமியாரின் கொடுமை தாங்காமல் கணவரை நச்சரித்து வந்ததால் ஒரு நல்ல நாளில் இருவரும் சேர்ந்து அந்த அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டனர். கடந்த ஒன்பது மாதங்களில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மூன்று நாட்களுக்கு முன்னர் மாமியார் முதியோர் இல்லத்திலிருந்து காணாமல் போய்விட்டார். ஏற்கனவே அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்ததில் குற்ற உணர்ச்சியில் கத்தி கொண்டிருந்த எதிர் வீட்டுக்காரருக்கு இப்பொழுது மனைவி தப்பி தவறி தெரியாமல் பார்வையில் பட்டால் கூட கடுங்கோபத்தில் ஏக வசனத்தில் ஏசுகிறார் என்றால் மிகையில்லை. அதான் காலையில் இந்த சுப்பிரபாதம். இந்த ராகத்தை கேட்டு வழக்கமாகி நாளையுடன் வருடம் ஒன்றாக போகிறது. எழுந்து அடுத்த அறைக்கு சென்றேன். எதிர்பார்த்ததைப் போல அண்ணம்மா கண்ணீரோடு கட்டிலில் சாய்ந்திருந்தாள். அவரை சமாதானப்படுத்தி காலை கடன்களை முடித்துவிட்டு உணவு சமைத்து முடித்து அவரை சாப்பிட வைத்தேன். பின் நானும் காலை உணவை உண்டேன். மணி பத்தை நெருங்கியது. அண்ணம்மாவிடம் கூறிவிட்டு கிளம்பினேன். எதிர் வீட்டுக்காரருடன் அவ்வளவு நெருக்கமான பழக்கமில்லை. இருந்தாலும் பார்க்கும் சமயம் அவ்வப்போது பேசுவேன். எதிர் வீட்டுக்காரரை நேற்று பேச நினைத்து அலைபேசியில் அழைத்தேன். அவர்தான் அருகில் இருக்கும் கோவிலிற்கு வர கூறியிருந்தார். ஏனோ அவரின் வீட்டம்மாவிற்கு என்னை கண்டால் பிடிப்பதில்லை. குடியிருப்பில் ஒரு பிரம்மச்சாரி இருந்தால் நல்லவனாக இருப்பான் என்ற எண்ணமே வராது போல. அதனால் தான் இந்த தனிப்பட்ட சந்திப்பு. எனக்கு முன்பே அவர் வந்து அமர்ந்திருந்தார். பாவம் மனிதர் படு சோர்வாக காணப்பட்டார். அவரிடம் மெதுவாக ஆரம்பித்தேன். உங்க அம்மாவை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா சார்? இல்லை கதிர், எப்போ செஞ்ச பாவம்னு தெரியல, இப்படி வந்து நிற்கிது. என் பொண்டாட்டி சொல்லும்போது என் அம்மா மேலதான் தப்புன்னு நினச்சி அவங்கள போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்து தப்பு பண்ணிட்டேன் கதிர். இப்போதான் புரியுது தப்பு ரெண்டு பேர் பக்கமும் இருக்குன்னு. வயசானவங்களால இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற முடியலை. இந்த காலத்து பசங்களுக்கு அவங்க சொல்றதை ஏற்றுக்க முடியலை. இதில் காலங்காலமாக நடக்கிற மாமியார் மருமகள் சண்டை வேற, சுத்தமாக ஒத்து வரல ரெண்டு பேருக்கும். எனக்கு ஆஃபீஸில் படுத்துகிற பாட்டில் இவங்க பஞ்சாயத்தை கேட்டால் கோபந்தான் வருது, பொறுமை இல்லை. என் பொண்டாட்டிக்கும் இப்போதான் உரைக்குது. என் அம்மா வீட்டை விட்டு போயிட்டா நிம்மதின்னு நினச்சிட்டு இருந்தவளுக்கு இப்போதான் அவங்க இல்லாத அருமை தெரியுது. இப்போ புரிஞ்சு என்ன பண்ணுறது? இப்போ என் அம்மாவை காணுமே. இன்னைக்கு ஒரு நாள் மறுபடியும் தேடி பார்த்துட்டு நாளைக்கு போய் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கலான்னு இருக்கேன்.
என்றார் கசிந்த கண்களோடு. அவரின் மன ஓட்டத்தை புரிந்து கொண்டேன். அவருக்கு என்னால் ஆன ஆறுதலை அளித்த பின் அவர் வேறெங்கோ தேடப்போவதாக கிளம்பினார். நான் நேரே வீட்டிற்கு வந்தேன். நேராக அண்ணம்மாவின் அறைக்கு சென்று எதிர் வீட்டுக்காரருடனான பதிவு செய்யப்பட்ட என் உரையாடலை அலைபேசியில் முழுவதுமாக ஓடவிட்டேன். அண்ணம்மா கண்களில் கண்ணீர் வழிந்தது. உங்க பையன் புரிஞ்சுக்கிட்டாங்கம்மா, உங்களை தேடி அலைஞ்சிட்டு ரொம்ப நொந்து போயிருக்காரு, இனியும் தாமதிக்காதீங்க என்றேன். அண்ணம்மா திரும்பினாள். ஆமாப்பா, மூணு நாளாக இங்கேருந்து ஜன்னல் மூலமாக அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னாலையும் இனி பிரிஞ்சு இருக்க முடியும்னு தோணலை. நிறைய புரிஞ்சுக்கிட்டேன், நிறைய உணர்ந்துட்டேன். ரொம்ப நன்றிப்பா. என்னோட தப்பை நான் எப்பவோ உணர்ந்துட்டேன்ப்பா. ஆனாலும் என் பையனே என்னை வேணான்னு சொல்லிட்ட அப்புறம் என்ன செய்ய போறேன்னு விரக்தியில முதியோர் இல்லத்திலிருந்து வெளியே வந்த என்ன எதேச்சியா பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வந்து மூணு நாளா என்னை பெத்த பையனை விட நல்லா பார்த்துக்கிட்டப்பா. நிறையவும் புரிய வச்ச. இந்த மூணு நாளைக்குள்ள என்னைய மாதிரியே என் பையனும் என் மருமகளும் உணரணும்னு ஆசைப்பட்டேன். உணர்ந்துட்டாங்க. இனி நான் பார்த்துக்கிறேன் என்றவர் வேகமாக கிளம்பி பின் தயங்கினார். என்னால் நாளைக்கு உனக்கும் என் பையனுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுப்பா. அதனால் நான் வேற எங்கேயோ போன மாதிரி சொல்லிக்கிறேன், உன் பேரை இழுக்காம என்று கூறிவிட்டு கிளம்பினார். யார் கண்ணிலும் படாமல் தலையசைத்து விடை கொடுத்தேன். எதிர் வீட்டு ஜன்னல் காற்றில் படபடவென அடித்து கொள்ளும் சத்தம் கேட்டது. புன்னகைத்தேன்.